ஹாய் ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன இவ வீடியோ போடாமல் ஏதோ பேசி வச்சிருக்கா அப்படின்னு நினைக்க வேணாம். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், அதை சொல்கிறதுக்காக தான். அந்த இன்ஃபர்மேஷன் என்னென்னா, நேற்று வீடியோ போட்டிருந்தேன், அதுக்கு மொதல் நாளும் வீடியோ போட்டிருந்தேன். நேற்று ஒரு சிஸ்டர் வந்து வீடியோவில் இங்கிலீஷில் வருது அப்படின்னாங்க. முந்தின நாளும் ஒரு சிஸ்டர் போட்டிருந்தாங்க. சரி எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு நினச்சேன், பட் தெரியலை. இருந்தாலும் நான் ஒரு தடவை சொல்லிடுறேன். என்னோட சேனல் இல்லாமல் என்னோட இன்னொரு சேனல் இருக்குது. அந்த சேனல்லேருந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது வேறு எதுவும் இல்லை, செட்டிங்ஸில் போய் நம்ம மாற்றிக்கிறது தான். இங்கிலீஷில் உள்ளதை தமிழில் மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து யூடியூப்குள்ளே போய்க்கலாம்.
எதுக்கு இன்னொரு சேனலில் சொல்கிறேன்னா, என்னோடய சேனலில் எனக்கு லாங்குவேஜ் வந்து தமிழ் தான் வந்துச்சு, இங்கிலீஷில் வரல. அதனால தான் நான் அந்த சேனலில் சொல்கிறேன். அந்த சேனலில் எனக்கு இங்கிலீஷில் வந்துச்சு. சரி அந்த சேனலில் வச்சு சொல்லலாம் அப்படின்னு தான் இந்த இன்னொரு சேனல்லேருந்து சொல்லியிருக்கேன். யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். கௌஷன் கார்ட்டூன் தமிழ் சேனலுக்குள்ளே போயிட்டு நான் லிங்க் டச் பண்ணி தான் வீடியோக்குள்ளே போகிறேன். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. எல்லாருக்கும் தெரியாதுன்னு சொல்ல முடியாது. ஒரு சில பேருக்கு தெரியலாம், ஒரு சில பேருக்கு தெரிய தெரியாமல் இருக்கலாம். அதுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன். என்னடா இவ வீடியோலாம் போட்டுட்ருக்கா அப்படின்னு நினைக்க வேணாம். மேலே வீடியோ ஓடிட்டு இருக்கும்போதே நீங்கள் டச் பண்ணிங்கன்னா செட்டிங்ஸ்னு ஒன்று வரும். அந்த செட்டிங்ஸை டச் பண்ணும்போது கீழே ஆப்ஷன் காட்டும் பாருங்கள், வெயிட் பண்ணி வரும். கீழே வந்து அதை டச் பண்ணும்போது ஆட்டோ ட்ராக் அப்படின்னு ஒன்று வரும். ஆ அந்த பாருங்கள், நாலாவது ஆப்ஷனை காட்டுதில்ல, அந்த ஆட்டோ ட்ராக்கை டச் பண்ணிங்கன்னா தமிழ் இங்கிலீஷ்னு ரெண்டு இருக்கும். அதில் ஏதாவது ஒன்று டச் பண்ணிக்க வேண்டியதான். எனக்கு தமிழில் தான் இருந்துச்சு, நான் இங்கிலீஷில் டச் பண்ணிட்டு மறுபடியும் தமிழ் டச் பண்ணியிருக்கேன். எல்லோரும் இது மாதிரி மாற்றி பார்த்துக்கோங்க.
இதை சொல்கிறதுக்காகவா வீடியோ போட்டிருக்க அப்படின்னு யாரும் நினச்சிடாதீங்க. ஒரு சில பேருக்கு தெரியுது, ஒரு சில பேருக்கு தெரியல. நான் தெரியாதவங்களுக்கு தான் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து எல்லோரும் லைக் பண்ணி வீடியோ சப்போர்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது ஸ்வைப் பண்ணிங்கன்னா ஹைக்னு ஒன்று வரும். அதுவும் வீடியோ லைக் பண்ணுற மாதிரி தான், பாயிண்ட்ஸ் ஏறுற மாதிரி. அதுக்கும் கொஞ்சம் ஹைப் பண்ணி விட்டுருங்க. Thank you.